ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்ன அப்படின்னா, டார்க் சர்க்கிள், நம்ம கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் போகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம ட்ரை பண்ணாலே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டார்க் சர்க்கிள் வரதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரியாக தூக்கம் இல்லாதது தான். கம்பல்சரியாக ஒரு 7 to 8 hours deep sleep இருந்துச்சுன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த கருவளையம் நம்ம கண்களை சுற்றி வராது. அதுவும் போக ரொம்ப நேரம் சிஸ்டமில் இருக்கிறோம், அந்த மாதிரி நம்ம கருவளையம் வந்துருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு சாறு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா காட்டனில் டிப் பண்ணி கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிங்க அப்படின்னாலும் ஒரு 2 வீக்ஸில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்கலாம். தென் எலுமிச்சை சாறு அப்ளை பண்ணும்போது கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த விளக்கெண்ணெயில் இப்போ இது வந்து குளிர் காலத்தில் விளக்கெண்ணெய் ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம். சப்போஸ் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு 2 செட்டு விளக்கெண்ணெயை வச்சு அந்த சர்க்கிள் ஷேப்பில் கண்ணை சுற்றி மசாஜ் பண்ணிங்க அப்படின்னாலும் கருவளையம் வந்து போயிடும். சந்தனம் இருக்கு இல்லையா, பவுட்ரு வாங்காதீங்க, அந்த சந்தன கட்டையை வாங்கி பன்னீர் விட்டு கொஞ்சம் அரைச்சி அதை கண்களை சுற்றி தடவிக்கிட்டாலும் நல்ல பெனிஃபிட் இருக்கும். தக்காளி ஜூஸ் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா, நார்மலாகவே எப்படின்னா தக்காளி கூட கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னாலே நம்ம ஃபேஸில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவளையத்துக்கும் நல்லா ரிமூவ் ஆகிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தக்காளி ஜூஸை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதை விடவும் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஆலிவ் ஆயிலையும் கண்ணை சுற்றி அப்படியே ஒரு சர்க்கிள் ஷேப்பில் மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா கருவளையம் வந்து ஒரு 2 to 3 வீக்ஸ்லேயே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி உங்கள் ஸ்கின் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.